வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலை மீண்டும் தொடர்ந்து தாறுமாறாக சரிஞ்சிட்டு இருக்க வேலை, வெள்ளியோட விலையும் தொடர் சரிவிலிருந்து மீள முடியாமல் இருக்குது. எவ்வளோ சரிஞ்சிருக்கு, எவ்வளோ சரிய போகுது அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 190 ரூபாவும் ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,90,000 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலையில இன்னைக்கு விலை மாற்றம் பூஜ்ஜியமாக காணப்பட்டாலும் கடந்த 4 நாட்கள்ல 1700 ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவுல வெள்ளியோட விலையானது காணப்படுது. இதே வேளை வெள்ளியோட விலையும் தங்கத்தோட விலையும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகளை ஊக்குவிக்கும் விதமா அமெரிக்க டாலரின் மதிப்பு தொடர் கடும் சரிவுல காணப்படுது. அமெரிக்க டாலரின் மதிப்பு 88 ரூபாய்க்கு கீழே வந்தது. தொடர்ச்சியா இப்போ 87 ரூபாய் 79 பைசா அப்படிங்கிற சரிவுல காணப்படுறதால இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருந்தாலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில நம்ம தொடர் சரிவுல எதிர்பார்க்கலாம். இதே வேளை 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,004 சவரன் விலை 1,04,032 ரூபாவாக காணப்படுது. இதே வேளை அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 52,016 ரூபாயாக காணப்படுது. இந்த 24 தங்கத்தோட விலையானது இன்னைக்கு மேற்கொண்டு சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த 2 வேலை நாட்களில் 2,440 ரூபாய் சவரனுக்கு சரிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 696 ரூபாய் அப்படிங்கிற சரிவுல காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்குன்னு சொல்லலாம். மேற்கொண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 98,000லேருந்து 1,02,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சூழலில் 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,920 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் தொடர் சரிவில் காணப்படவில்லை. சவரன் விலை நம்மளுக்கு 95,360 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்கவில்லை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுன் 47,680 காணப்படுது. கடந்த 2 வேலை நாட்களில் 2,240 ரூபாயும் இன்னைக்கு மேற்கொண்டு 640 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 90,000லேருந்து 94,000 வரை விலை இருக்க வாய்ப்புகள் 90% இருக்கு.